ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மயில் இறகை வீட்டில் வச்சுக்கலாமா? மயில் இறகை வீட்டில் வச்சுக்கிறனால என்ன நன்மைகள், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மயில்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது முருகர் பெருமான். முருகர் பெருமானுடைய வாகனம் மயில் வாகனம். இரண்டாவது வந்து கிருஷ்ணர். கிருஷ்ணரோட கிரீடம் வந்து மயில் இறகு தான். மூணாவது வந்து நம்ம சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது மயில் இறகை வந்து புக்கில் வச்சு குட்டி போடுன்னு சொ சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த கதைகள் நம்ம நிறைய கேட்டிருக்கோம். அதுதான் ஞாபகம் வரும். மயில் இறகுனாலே இந்த மூணு விஷயங்கள். இன்னொன்று முக்கியமானது நம்மளோட தேசிய பறவை வந்து மயில். முன்னொரு காலத்தில் வந்து நம்ம அரசர்களுக்கு இந்த மயில் இறகை வச்சு தான் விசிறி விடுவாங்க. இந்த மயில் இறகுல வர்ற காற்று வந்து நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த காற்று நமக்கு சுவாசிக்க சுவாசிக்க நமக்கு வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இல்லாமல் உடம்பு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். எவ்வளோ பாசிட்டிவ் உள்ள இந்த மயில் இறகை நம்ம வீட்டில் வச்சா நம்ம வீடும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், எதிர்மறை ஆற்றலை நீக்கும். அதனால் உங்கள் வீட்டில் பூஜை அறை இல்லைன்னா உங்கள் ஹாலில் அழகாக நீங்கள் மயில் இறகை மாட்டி வைங்க. நீங்கள் பணம் வைக்கிறீங்க இல்லையா, பணம் நகை வைக்கிற பெட்டியில் ஒரே ஒரு மயில் இறகை வைங்க. அந்த மாதிரி வைக்கிறனால செல்வம் பெருகும். இன்னொன்று, குழந்தைங்க படிக்கிற படிக்க போகிறாங்க இல்லையா ஸ்கூலில், ஸ்கூல் பேக்லேயும் ஒரு மயில் இறகை வைங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா கண்டது கடியது அண்டாது, அதாவது நெகட்டிவ் எதுவுமே நம்ம குழந்தைங்களுக்கு அண்டாது. மயில் தோகையை விரித்து ஆடும்போது நம்ம கண்ணுக்கு எவ்வளவு குளிர்ச்சி, எவ்வளவு பாசிட்டிவாக அதை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே சந்தோஷம் நம்ம வீட்லேயும் இருக்கும். மயில் இறகை நீங்கள் தாராளமாக வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். மயில் இறகு நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா பூச்சிகள் இருக்காது, பூச்சிகள் வராதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து முருகர் அண்ட் கிருஷ்ணர் அவங்க இரண்டு பேருடைய அனுகிரகம் நம்ம வீட்டுக்கும் நமக்கும் இருக்கும். வீட்டில் சண்டைகள் இருக்காது. ஷார்ட் ஷார்ட் அந்த முருகப்பெருமானே நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கும். மயில் இறகு இருந்தால் வீட்டில் செல்வம் செழிப்பும் அதிகமாக தான் இருக்குமே தவிர்த்து குறையவே குறையாது. குழந்தைங்க ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்துச்சுன்னா மயில் இறகை வச்சு நீ விடுவாங்க. அந்த மாதிரி நீ விடுறனால குழந்தைங்களோட அழுகை நிப்பாட்டுரும். ஏன்னா குழந்தைங்க எதுக்காக அழுகுறாங்கன்னு தெரியாது, சின்ன குழந்தைங்க இல்லையா, சொல்லவும் தெரியாது. கண் திருஷ்டிக்காகவா இல்லை நெகட்டிவ் ஏதாவது அவங்களுக்கு தாக்கி இருக்குமா, இல்லை வயிற்று வலியா என்னன்னு தெரியாது. பட் ஆனால் இந்த மயில் இறகு வச்சு நீ விட்டாங்கன்னா குழந்தைங்க அழுகையை நிப்பாட்டிடுவாங்க. இன்னும் நம்ம பள்ளிவாசலில் கூட ஏதாவது பயந்த கோளாறு அந்த மாதிரி கண் திருஷ்டி இந்த மாதிரி மந்திரிக்கிறதுக்கு வந்து மயில் இறகை கட்டி வச்சுருப்பாங்க. மயில் இறகை கட்டி வச்சு தான் மந்திரிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி மந்திரிக்கிறனால நமக்குள்ள நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் வந்து வெளியே போயிடும். சாம்பிராணி புகை போடுவாங்க இல்லையா, அவங்க கூட இந்த மாதிரி மயில் இறகை வச்சு தான் ஊதி விடுவாங்க. அந்த மாதிரி ஊதுறனால கண் திருஷ்டி இருந்தால் கூட விலகிடும். அதுக்காக இந்த மயில் இறகை யூஸ் பண்ணுவாங்க அவங்க.
முருகர் கோயிலில் வந்து மயில் இறகு வச்சு தான் விசிறி விடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு சில கோயிலில் வந்து மயில் இறகு வச்சு வீசி விடுவாங்க. அந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் போது நமக்குள்ளே இருக்கிற எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. வீட்டு பூஜை அறையில் மயில் இறகை எப்படி வைக்கணும்னா, ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளர் நிறைய பச்சரிசியை போட்டுக்கோங்க. அந்த பச்சரிசி மேலே தான் இந்த மயில் இறகை சொருகி வைங்க. அதாவது நேராக வைக்காதீங்க, நிமித்துற மாதிரி சொருகி வைங்க அந்த பச்சரிசி மேலே. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சாமி படத்துக்கு பின்னாடி வைப்பாங்க, இல்லைன்னா சாமி படத்துக்கு முன்னாடி படுக்க போடுற மாதிரி வைப்பாங்க. அந்த மாதிரி மயிலிறகை வைக்கக்கூடாது. பச்சரிசி மேலே சொருகி தான் வைக்கணும். இன்னொன்று வந்து பெட்ரூமில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா ரெண்டு மயிலிறகை வைங்க. ஹாலில் மாட்டும்போது உங்கள் விருப்பப்படி நீங்கள் டிசைன் பட்டி வச்சு நீங்கள் மாட்டிக்கலாம். Thank you.